சாமி, ஒரு கணவன் மனைவியோட தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து 100% தனிநபர் சார்ந்தது. ஒரு கணவன் மனைவி அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். பொதுவாக நம்ம தாம்பத்தியத்தை எப்படி அணுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமம் வரும்போதே நம்ம வந்து பள்ளிக்கூடங்களில் அங்கே இங்கே படிக்கும்போது புத்தகங்கள்லாம் வந்துச்சு. எழுதப்பட்ட நூல்கள்லாம் மஞ்சள் பத்திரிகை, காட்சியாக பார்க்கும்போது அது நீலம், பேசினா அது பச்சை. காமத்தை சார்ந்து பேசும்போது பச்சை பச்சையாக பேசுகிறாரு. அது வந்து நூலாக எழுதுனாக்கா மஞ்சள் பத்திரிகை, படமாக பார்த்தா அது நீலம். எனக்கு எப்படி காமம் புகட்டப்படுதோ நான் அப்படி தான் சிந்திக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு பள்ளி சிறாராக இருக்கிறேன், நான் ஒரு வாலிப பயலாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு நண்பர்கள் அவங்களுக்குள்ளே வந்து அவங்களுடைய 21வது வரல ஏதோ பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது நான் பார்க்குறேன், ஓ காமத்தை நம்ம இப்படி தான் ஆற்றுப்படுத்திக்கணும்னு நானாகவே நினைக்கிறேன். அப்படியே நான் பழகவும் செய்கிறேன். எனக்கு திருமணமும் ஆகுது, எனக்கு பெண் பிடிக்கிறது இல்லை. அது ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பழக்கம் எனக்கு ஆயிடுச்சு. எனக்கு இதில் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்ணோட வேர்வை நாத்தம் எனக்கு பிடிக்கிறது இல்லை. பட் நான் ஆணாக தான் இருக்கிறேன். பட் என்னை பெண்ணோட இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. அப்படி ஒரு பழக்கத்தில் அந்த தம்பியோ அந்த சிறுவன் பாதிக்கப்பட்டுறான். பெண் குழந்தைங்களும் அந்த மாதிரி பாதிக்கப்படுறதுக்கும் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம கலாச்சார ரீதியாக உலகம் ஒன்றாயிடுச்சு. எங்கே வந்தாலும் எல்லா விஷயத்தையும் எல்லோரும் பார்க்குறோம். ஓடிடி தளம்லாம் வர வந்துச்சு. நீங்கள் காட்சிகள்லாம் பார்க்கும்போது காமம் சார்ந்த காட்சிகள்லாம் பார்க்குறீங்க. எனக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குது. ரெண்டு பேருக்குமே பொறுப்பாக, அதனால தான் இதை பேச வரேன். அப்போ அந்த குழந்தைங்க பார்க்கும்போது அந்த பெண்களுக்குள்ளவே அந்த அதுக்கெல்லாம் ஒரு மெத்தட்லாம் வச்சு ஓமோஸ் அப்படின்ற மாதிரி, அதாவது தன்பாலினம் அப்படின்னு சொல்லி அது நீதிமன்றம் கூட ஒத்துருது சில நாடுகளில். அப்போ இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அதை ஒத்துக்காமல் இன்னும் மரபு வழியாக வச்சுருக்காங்க. நல்லாவும் இருக்குது. அது வந்து கருத்து முரண்பாடு, ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காது. இப்படி ஒரு ஒருத்தரும் காமம் சார்ந்த ஒரு சிந்தனையை கற்றுன்னு வரும்போது கணவன் மனைவியாக தம்பதியர்களாக மாறும்போது அவங்களுக்குள்ள தாம்பத்திய உறவு எப்படி இருக்கும்னு நம்ம பேச முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் பழகப்பட்ட விதம் வேறு மாதிரி இருக்குது. பொதுவாக காமக்கூட்டம் என்பதே பழகிற விதம் தான். அந்த ஆணும் அந்த பெண்ணும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி எடுத்து தான். ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பகுதி அடிமையாகவே இருக்கிறார். ஏன்னா மனம் விட்டு பேச முடியாது கணவன்கிட்ட, எனக்கு இப்படி தேவைப்படுது, இப்படி ஒன்று வேணும் அப்படின்லாம். நிறைய முதலிரவில் பெண்கள் ஒத்துக்கிறது இல்லை. காரணம், அன்றைக்கி வந்து உச்சா வந்துச்சு, அதை போய் சொல்கிறதுக்கு முடியறது இல்லை. நான் யூரின் பாஸ் பண்ணிட்டு வரணும்னு கூட சொல்ல முடியாத வெக்கப்படுறா, ஏன்னா தப்பாயிடுமோன்னு நினைக்கிறா. அந்த மாதிரி குற்ற உணர்வுலேயே வர இருக்கிற பெண்களும் உண்டு, குற்ற உணர்வு இருக்கிற ஆண்களும் கூட உண்டு. இயலாத இருக்கும் ஆண்களுக்கு வந்து மகுடம் ஏறும், மேலே வந்து அந்த தோல் உரியும், ரத்தம் அவனுக்கு தான் வரும். பெண்ணுக்கு தான் கன்னித்திரைக்கலைன்னு பொய் சொல்லுங்கிறாங்க, ஆணுக்கு தான் உண்மையிலேயே உண்டு அது. அப்போ அவனும் கூட அந்த அந்த காம புணர்ச்சிக்கு ஈடுபடும் போது பயப்படுறாங்க. இவங்களை சரியாக சொல்லிக் கொடுக்கறதுக்கோ அல்லது பேசுறதுக்கோ அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ அனுமதிக்கிறது இல்லை, அவங்கக்கிட்ட பேசுறதும் இல்லை. நண்பர்கள்கிட்ட போனால் அந்த நண்பர்கள் எப்படி பழக்கப்படுத்தினாங்களோ அதுதான் சரின்னு இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க.
மேலும் நீங்கள் புத்தகங்கள்லாம் படிக்கிறீங்க, காட்சிகள்லாம் பார்க்குறீங்கன்னும் போது அதில் ரொம்ப மோசமான வழியில் தான் சொல்லி வச்சுருப்போம். நான் 9வது படிக்கும்போது எனக்கு அந்த புக்கு பேர் விருந்துன்னு நினைக்கிறேன். சின்ன புக்கு அது. அதான் முத முதல்ல எனக்கு கலவியை பற்றின ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த புக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெஞ்சு இருந்தது, சித்தி ஒரு ஓரமாக நின்று இருந்தாங்க. நான் போனேன், அவங்க முந்தா நேற்று தொச்சாங்க. இப்படிலாம் சொல்லும்போது அப்போ நான் சித்தியை கூட காமக்கண்ணோட பார்க்கறதுக்காக உந்தப்படுறேன். ஒரு காலம் எனக்கு அந்த மாதிரியான காமமெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா நான் வேற ஒரு மாதிரியான மனிதனாக மாறிடுறேன். ஸோ இப்படியெல்லாம் ஒரு மனிதன் தாம்பத்திய வாழ்க்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னவோ ஆகிட்ட பிறகு அவனை தாம்பத்தியம் எப்படி இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு மாதிரியாக அனுபவபூர்வமாக மாறின்னு வரான். உள்ளம் ஒரு விஷமாக மாற்றப்பட்டிருக்குது. இப்போது இன்னொரு பக்கம் ஒருத்தனுக்கு ஒருத்தின்றாங்க, அதுதான் அறம்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. அறமெனப்பட்டதோ இல்வாழ்க்கை அதுவும் பிறர் பழிப்பது அப்படின்னாங்க. இப்போது எனக்கு காமம் வந்து வேறு மாதிரி கற்றுன்னு வருது. நைட்டில் மகாராஜாங்க காமராஜாங்கெல்லாம் வந்து பேசி அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது சாதாரண விஷயந்தான் சொல்லி கைப்பழக்கங்கள்லாம் சரின்னு வர சொல்லி அதை வர ஊக்குவிக்கிறாங்க. குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா காமம் சார்ந்த விஷயங்கள் கிளர்ச்சி விட்டக்கூடிய கதைகளெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுது, அந்த காட்சிகளை பார்க்கறதுக்கும் சந்தோஷப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் வரலாறு கூட காமக்கதை மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கும். நீங்கள் பார்க்குற தாஜ்மஹால் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவன் பொண்டாட்டியும் அடுத்தவன் புருஷனும் காதலிச்சு கட்டப்பட்டது தான். அப்போ உங்களுக்கு சுற்றியும் இந்த மாதிரி உங்களை நியாயப்படுத்திக்கிறதுக்கான விஷயங்களை நிறைய காட்டப்படும் போது உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு என்ன கேட்கும்போது நான் வந்து சரியாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உங்கள் பார்ட்னர் எந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனாலும் இது பெண்ணும் கலவையில் ஈடுபடுறது ரெண்டு பேரும் எப்படி ஒத்துழைக்கிறாங்க, எந்த மாதிரியான தேவை இருக்குதுன்னு தனி மனிதனால் நிர்ணயிக்க முடியாது. பட் பரஸ்பரம் அன்புன்னு பார்த்துட்டிங்கன்னா காமத்தை தூக்கி அப்படி தூரமாக வச்சுக்கிட்டு அதை பற்றின சிந்தனையே இல்லாமல் நான் உனக்கு நீ எனக்கு, என் உன் தேவையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைவேற்றுவேன், என்னுடைய தேவையை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ நிறைவேற்று, நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருக்கலாம். அப்படி தான் வாழணும், வாழவும் முடியும். மற்றபடி மற்ற மற்ற தேவைகளுக்கு நீங்கள் மற்ற மற்ற விஷயங்களை தான் நாடி ஆகணும். நான் நிறைய வீடியோக்கள்லாம் பேசி வச்சுருக்கேன் என்னோடய சேனல்லலாம் பார்த்தீங்கன்னா. இதை சார்ந்து இந்த சாமியார் ஒரு எப்போ பார்த்தாலும் காமம் சார்ந்தே பேசுகிறாருலாம் கூட பேர் எடுத்துக்கிறேன் நான். காமச்சாமியார்னு எழுதுனவங்களாம் கூட இருக்கிறாங்க என்னுடைய கமெண்டில். விஷயம் இல்லை, கமெண்டை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, பட் புரிதல் ஆளாளுக்கு மாறுது. அப்போ நீங்கள் ஒரு பெண் அப்படிங்கும்போது உங்களுக்கு இது கூச்சப்படாமல் நம்ம பேச முடியுமானா பேசலாம், அது ஒன்றும் விஷயம் இல்லை. நானும் ஒரு பெண்ணு தானே பெற்று வச்சுக்கிறேன். இது உங்களுக்கு உங்கள் மூலியமாக என் பொண்ணுக்கும் நான் விஷயம் சொல்ல வரலாம். ஸோ எல்லாரையுமே நம்ம வந்து காமேச்சியோடு தான் பார்க்கணும்லாம் கிடையாது. குழந்தையாக பார்க்கலாம், அம்மாவாக பார்க்கலாம், சகோதரியாக பார்க்கலாம். ஒரு பெண் பல பரிணாமங்கள் வச்சுக்கிறார். நண்பர்களாகவும் பார்க்கலாம். உடல் சார்ந்த விஷயத்தை கடந்து போயிட்டால் வெறும் மனம் தான். மனம் சார்ந்து பார்க்கும்போது பரிபூர்ணமாக பார்க்க முடியும். ஒரு பெண்ணை காமத்தோடு தான் பார்க்கணுன்ற அவசியம் இல்லவே இல்லை. பக்குவப்பட்டால் அது புரிஞ்சிடும். ஸோ அந்தளவுக்கு பக்குவப்பட்ட மனிதர்களாக நீங்கள் மாறினீங்கன்னா தாம்பத்தியத்தில் நீங்கள் கணவன் மனைவியாக இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் வந்துச்சு. இப்போது உங்களுக்கு செக்ஸ் டாய்லாம் கூட வந்துச்சு. நிறைய மருத்துவம் கூட முன்னேறி போச்சு. அது ஒரு விஷயம் இல்லைன்னு ஒதுக்குனீங்களா மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். இன்கேஸ் அதில் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க தம்பதியர்கள்லாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துக்க வேண்டியது தான். இதில் மூணாவது ஆளுக்கு இடம் இல்லை. நீங்கள் எப்படி உறவு வச்சுக்கிறீங்கன்றதெல்லாம் உங்கள் விருப்பம். நீங்கள் யூடியூப்லேயும் அங்கேயும் எங்கேயும் போய் பார்த்து கெட்டு குட்டி சோறு ஆகிடாதீங்க.
அசிங்க அசிங்கமாக சொல்லி வச்சுருப்பான், எப்படின்னா இருக்கலான்றவான். நான் அந்த மாதிரி எப்படின்னா இருக்கலாம்லாம் சொல்ல வரல, தேவைக்கு வாழுங்கன்னு சொல்ல வரேன். எது எனக்கு தேவையோ, உண்மையிலேயே உனக்கு தேவையாக இருந்தால் மட்டும் அதை அனுபவி, தேவையில்லைன்னா உற்ற கூட செய்யலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் தேவை இல்லாமலாம் இருக்காதுங்க. எந்த மனிதனுக்குமே காமம் சார்ந்த தேவை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. போய் சொல்கிறான் சாமியார் பையன் எத்தனை பேரும் பூரா பையன்லாம் வெளியே போய் வேறு என்ன பண்ணுவானுங்க, அதுக்கு ஃப்ளாஸ்க் வச்சு நீங்கள் கேமரா எடுக்கணுன்ற மாதிரி ஆகிடும். சும்மா கடந்துட்டவன்னு சொல்கிறான்னா அவனுக்கு இல்லைன்னு அர்த்தம். கடக்கலாம் முடியல, காமம் இல்லை, சாப்பிட்லன்னா பசி இல்லை, அவ்வளோதான். பசி வந்தால் நீங்கள் சாப்பிட்றீங்க எதை வேணாலும். அப்போ காமம் இல்லாத மனிதனை பற்றி நம்ம பேச்சு இல்லை. காமம் இல்லைனாலும் தப்பு இல்லை. பட் காமம் இருக்கிற ஒரு தம்பதியர்களுக்குள்ள ஒத்து வரலன்னும் போது வெளியே போகிறதோ அல்லது எல்லை மீறுதலோ ஒரு சகஜமான விஷயமா ஆகிட்டு அது ஒரு விஷயம் இல்லைன்னு ஆக்கிட்டிங்கன்னா குடும்ப ஒழுக்கம் சரியாக இருக்கும். அப்போ குடும்பம் நல்லாயிருக்கும், தம்பதியர்களுக்குள்ள பிரச்சனை வராது. இல்லைன்னா கேட்கலாம், மனம் விட்டு பேசலாம். நான் எந்த இடத்துல குறை வச்சேன், எனக்கு என்ன தேவைப்படுது, உனக்கு நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு எப்படி உதவியாக இருக்க முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசினாலும் சரியாக இருக்கும். ஸோ தாம்பத்திய வாழ்க்கை இவ்வளோ பேசினாலும் கூட நான் 100% பேசினான்னா சொல்ல முடியாது. ஏன்னா தனித்தனி மனிதர்களுக்கு தனித்தனி தேவையாக இருக்குது. ஸோ தனித்தனி தேவையாக இருக்கும்போது பொதுவாலாம் சொல்ல முடியாது. தம்பதியர்கள் எப்படி வாழணும், தாம்பத்தியம் எப்படி இருக்கணும்னு பொதுவாலாம் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காமம் சார்ந்த நூல்களெல்லாம் படிக்காமல் இருந்தீங்கன்னா பரிபூர்ணமாக உங்களுக்குள்ளே தோன்ற உணர்வுகளெல்லாம் நீங்கள் உங்களை நீங்களே ஆற்று பார்த்தீங்கன்னு நினச்சிங்கன்னா ரொம்ப இன்பமாக இருக்கும். படிச்சிட்டிங்கன்னா அதே மாதிரி ஒன்றை தேடுறீங்க. ஒரு ப்ளூ ஃபிலிம் பார்க்குறீங்க, நீலப்படம் பார்க்குறீங்க, அதில் நிறைய நேரம் பண்ணுற மாதிரியே வந்து காட்சிகளை காட்டுறான், இல்லை வித்தியாசமானதெல்லாம் காட்டுறான், நீங்கள் அதை பார்க்குறீங்க, அதே மாதிரி தேடுறீங்கன்னா அங்கே தான் ஆபத்து. ஏன்னா நீங்கள் அந்த சினிமாவில் பார்க்குற மாதிரியான ஆளுங்கள்லாம் இங்கே இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு படம் நாடகம்லாம் பார்க்குறீங்க, குடும்ப சித்திரங்களை போட்டுங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷன், இவங்களை எப்படி ஓவர் லுக் பண்ணுறது, இவங்களை எப்படி ஏமாத்துறது, அந்த அந்த அவனை நம்ம எப்படி மாற்றுறது, இது மாதிரி கதைங்க தான் நிறைய போயின்னு இருக்குது. சீரியல்லையும் கூட பார்த்தீங்கன்னா இது அந்தரங்கத்தில் போய் முடியுமானா முடியாது. அந்தரங்கம் புனிதமாக வச்சுக்கிறாங்களான்னா எனக்கு தெரியாது. பட் அந்தரங்கம் ரொம்ப புனிதமானது, அது அசிங்கப்படுத்துறதுக்கு இல்லை. அதனால தான் அதை வெளியே நிறைய வெளிப்படையாக பேசாமல் அந்தரங்கமாகவே சொல்லி கொடுத்துருந்தாங்க. நல்ல விஷயம் அது, தெளிவாகவும் இருக்கணும். ஸோ காமம் சார்ந்த விஷயத்தை அல்லது தம்பதியருக்குள்ளே இருக்கிற தாம்பத்தியத்தை மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசி என்ன தேவை இருக்குமோ, எனக்கு நான் சொல்லாத சில விஷயம்லாம் சொல்ல முடியல என்னால், எல்லா விஷயத்தையும் மனம் விட்டு பேசி பேசுறதுக்கான வாய்ப்பும் கொடுத்து சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். பட் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எல்லையெல்லாம் வச்சுருக்க முடியாது. ஒருத்தன் ஒருத்தின்றது கணவன் மனைவி தான், மற்றபடி தேவைகள்லாம் வேறு வேறு இடம் தான். நீங்கள் ஒரு மசாஜ் சென்டர் போகிறீங்க, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து கை காலை பிடிச்சி விட்றாங்க, இல்லை உங்கள் வீட்டில் பிரியாணி செய்ய தெரியாது, வெளியே போய் பிரியாணி சாப்பிட்றீங்க, இல்லை பீஃப் செய்ய மாட்டாங்க, வேறு எங்கேயோ போய் செஞ்சு சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி தேவை இருக்கும்போது வெளியே எங்கன்னா போகிறது சகஜம்தான், அது வந்து ஒரு விஷயமும் இல்லை. அதை நீங்கள் மையப்படுத்தி அது மேலேயே நீங்கள் கவனத்தை செலுத்தி உங்கள் வாழ்க்கையை சீரான உங்கள் வாழ்க்கையை அசிங்கமாக்கிக்கிறீங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சுற்றி காமம் சார்ந்த படத்தையும் போட்டுவிட்டு எல்லாம் காமம் சார்ந்த விஷயத்தையும் எஜுகேட் பண்ணிவிட்டு ஒழுக்கம்னா அதுன்னு சொல்லும்போது தான் பிரச்சனை. ஒன்று ஒழுக்கம்னா அந்த மாதிரி படத்தெல்லாம் இது மாதிரி இதெல்லாம் முதல்ல நிறுத்திடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அதை பற்றி, அதாவது தாம்பத்தியத்தை பற்றி பெருசாக சீரியஸாக எடுத்துக்காமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மற்ற பக்கம் பாருங்கள். பேச கொள்ள பழக, பொருளாதார முன்னேற்றம் அடைய, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் உதவியாக இருக்க, அந்த மாதிரி பாருங்கள். அந்த மாதிரி நல்லா இருங்க.